நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் Astro Barath Kannan பேசுறேன். நீங்க நம்ம நியூமராலஜியில ஒரு முக்கியமான டாபிக் தான். அதாவது பிரியா என்ற பெயர் கொண்டவங்க யாருக்கெல்லாம் சிறப்பை தரும், யாருக்கெல்லாம் பிரச்சனையை தரும் அப்படின்ற டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நியூமராலஜி சார்ந்த எண்ணற்ற பதிவுகள் நம்ம சேனல் என்பது அவைலபிள் இருக்கு. உங்களுடைய விதி எண், பிறவி எண் எப்படி வந்துச்சுன்னா எப்படி உங்க பேரை யோகமாக அமைப்பது, எப்படி இது போன்ற பல பதிவுகள்லாம் என்பது இருக்கு. ப்ரீவியஸ் வீடியோஸ் நம்ம பாருங்க. நீங்க நம்ம நியூமராலஜிலே இந்த பிரியா என்ற பெயர் கொண்டவங்க எப்படி இருப்பாங்க, யாருக்கு சிறப்பா இருக்கும், யாருக்கு சிறப்பு இருக்காதுன்றதெல்லாம் சொல்ல போறோம். ஏன்னா இது சில பேர் வந்து பொதுப்படையா சொல்றாங்க, பிரியா என்ற பெயர்னாலே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு பொதுப்படையா சில பேர் சொல்றாங்க. அப்படி கிடையாது. சில பேருக்கு யோக பலன்களையும் ஏற்படுத்தி இருக்குது, சில பேருக்கு வந்து பிரச்சனை தரக்கூடிய விஷயங்களாவும் அது மாறி இருக்குது. சரிங்களா? ஏன்னா நீங்க வந்து சினிமா நடிகை ஆக்டர்ஸ் வந்து பானுபிரியா இவங்கெல்லாம் தெரியும், அவங்களாம் வந்து நல்ல செலிபிரிட்டியா இருந்தவங்க. ஆனா அதுவே பேர் கொண்டவங்க நிறைய பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியவங்களும் இருந்தது இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன்னா பொதுப்படையாக ஒரு கெட்டதுன்னு சொல்லக்கூடாது. யோக பலன்களையும் ஏற்படுத்துது, அவயோக பலன்களையும் ஏற்படுத்துது. அதுக்கான ரீசன் என்னன்றதான் சொல்ல போறேன். எப்படி வந்து ஆண்களுக்கு இந்த குமார் என்ற பெயர் வந்து பாத்தீங்கன்னா தனியாகவும் வரும், அதிக நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்கூட்டியே ஒரு பேரோட அட்டாச் ஆகி வரும், முன்னாடி பின்னாடி அட்டாச் ஆகி என்பது வரும். அதே போல இந்த பிரியா என்ற பேரு, லட்சுமி என்ற பேருக்குலாம் ஒன்று தனியாக கூட நான் போடுறேன். யோகலட்சுமி, இது போல லட்சுமி என்ற பேரு லட்சுமி பிரியா, இது போல நிறைய பேரோட அட்டாச் ஆகி வரும். இது தனியாக கூட போடுறேன். இதுல இந்த பிரியா என்ற பேர் மட்டும் நிறைய பேர்களுக்கு அட்டாச் ஆகி வரும். குறிப்பா இசை பிரியா, ஜெயபிரியா, சத்யபிரியா, பானு பிரியா, பிரியா சர்மா, பிரியா குமார், இது போல நார்த்ல இது போன்ற பேர் இருக்கும். இன்னும் ஆண்களுக்கும் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. பிரியன் இருக்கும், பிரிய தர்ஷன் இருக்கும், பிரியான்ஷன் இருக்கும். இது போல ஆண்களுக்கு இந்த பிரியா என்ற அந்த பெயர் கொண்ட லிங்க் ஆகி தொடர் பெயர்களா என்பது வரும். சரி, சில பேருக்கு யோக பலன்களை ஏற்படுத்துது, சில பேருக்கு பிரச்சனையை தரக்கூடிய அமைப்புகளா இருக்கு. அதுக்கான உதாரணம் தான் ஒரு உதாரணம் சொன்னேன். பானு பிரியா என்ற சினிமா நடிகை அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செலிபிரிட்டியா இருக்கிறாங்க. அதுவே பிரியா கொண்டவங்க இந்த பெயர் கொண்டவங்க கஷ்டப்படக்கூடிய நபர்களாம் என்பது இருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி இந்த பிரியா என்ற பேருக்கான அர்த்தம் என்ன, எந்த கிரகத்தோடைய லிங்க் பெற்றது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கு, ஒவ்வொரு கிரகத்தோட தொடர்பு பெற்ற விஷயமா என்பது இருக்கு. அதுல இந்த பிரியா என்ற பேரு பிரியமானவங்க அப்படின்றதுக்கான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? அவங்க அப்ப அந்த பிரியம் என்றதுக்கான ஒரு கிரகம் என்பது சந்திரன் தான், சந்திரன் சுக்கிரன் தான். அப்ப இந்த பிரியா என்ற பேர் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் சுக்கிரன் தன்மைகளை கொண்டது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்ப எங்களோட இயற்கையான ஒரு தன்மையை வந்து பாத்தீங்கன்னா அன்பா பழகிறது, பாசமா இருக்கிறது. அது சில பேர் வந்து சில பேரோட சேர்ந்து வரும்போது வேற மாதிரி செயல்படும். இதுவே வந்து ஒரு ஜெயப்பிரியான்னு இருக்காங்க வச்சுங்க, அவங்க வந்து செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன் வந்துடும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அன்பாவும் இருப்பாங்க, அதே டைம்ல கோவப்படக்கூடிய தன்மையில கோபமும் அதிகமா படுவாங்க. ஆனா இந்த பிரியா அந்த தனித்துவமான பெயருக்கான அமைப்பு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்பா இருக்கிறது, பாசமா இருக்கிறது, தாய் உள்ளம் கொண்டவங்களா இருக்கிறது, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் கூட கேரிங்கா நடந்துக்கிறது, எல்லாரையும் வீட்டுல வந்து ப்ரொடக்டிவா பாத்துக்கிறது, ஒரு பிரச்சனைனா ஓடி போய் உதவி செய்யறது, இது போன்ற தன்மைகள் என்பது இருக்கும் அவங்களுக்கு. அப்ப இவங்களுக்கு ஒரு நெகட்டிவான சில விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எமோஷனலா அதிகமா இருப்பாங்க. அந்த எமோஷனலா இவங்க வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க, எமோஷனலா இவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பெற்றுக்கொள்வாங்க. இவங்க வந்து ஏமாற்றம் அடையக்கூடிய சூழல்களும் என்பது இருக்கும். ஒரு நெகட்டிவிட்டி என்பது அதிகமா வந்து பாத்தீங்கன்னா குழப்பமான மனோநிலைகள் என்பது இருக்கும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இதை நெகட்டிவா திங்க் பண்ணிட்டு இது போன்ற சூழல்களும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது இயற்கையாகவே பிரியா என்ற பெயரை கொண்ட ஒரு தன்மைகள். இது மற்ற பேருக்கு ஒரு லிங்க் ஆகும்போது எப்படிப்பட்ட விஷயங்கள் மாறுபடுன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. சரிங்களா, இந்த விஷயத்தை பாத்துக்கலாம். பொதுவாகவே இந்த பிரியா என்ற பெயர் கொண்டவங்க, நான் முன்னாடியே ஒவ்வொரு இடத்துலயும் நான் சொல்லியிருப்பேன் பல பதிவுகள்ல, எந்த ஒரு விஷயமும் காரண காரியம் இல்லாமல் நடைபெறாது. அப்ப இந்த பிரியா என்ற ஒரு பெயர் ஒருத்தர் வருதுன்னா அவங்களுக்கு அவங்களோட ஜாதகத்துல அதுக்கான தொடர்புகள் என்பது இருக்கும். பிரியா என்பது சந்திரன் சுக்கிரனுடைய காம்பினேஷன் கொண்ட ஒரு அமைப்பு. இப்ப ரஃப் ஒரு கட்ட ஒரு ஜாதக கட்ட போடுறோம் பாருங்க. இப்ப குறிப்பா இந்த சந்திரன் என்பது கடக லக்னம், கடக லக்னமா கடக ராசியா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பெயர் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே ரிஷப லக்னம் ரிஷப ராசியா இருப்பவர்களுக்கும் வர வாய்ப்புகள் இருக்கு. துலா லக்னம் துலா ராசியா வருவதற்கும் வாய்ப்புகள் என்பது இருக்கு. குறிப்பா மேஷ லக்னம், சிம்ம லக்னம், தனுசு லக்னமா இருப்பாங்க. லக்ன புள்ளி என்பது அவங்களுக்கு வந்து பரணி, பூரம் பூராடம் சொல்லி சுக்கிர நட்சத்திரம் இருக்குல்ல, இப்படியும் வரும். சில டைம் வந்து ரிஷப லக்னம் ரிஷப ராசி, அதே போல கன்னி லக்னம் கன்னி ராசி. இந்த ராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரங்கள்லாம் வர வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இப்படியும் என்பது இருப்பாங்க. பொதுவா லக்னத்தோட நம்மளுடைய அடையாளங்களை சொல்லக்கூடிய மூன்றாம் பாவம் என்பது நம்மளுடைய அடையாளம். நம்மளை ஏதாவது ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்களே, அந்த பேர் என்பது மூன்றாம் பாவம் காரகத்துவம். இதோட சந்திரன் சுக்கிரன் தொடர்பு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பிரியா என்ற பெயர் கொண்ட தனி பெயராகவும் கூட்டு பெயராகவும் என்பது ஏற்படும். ஆனா இந்த பெயர் வச்சவங்க ரெண்டு விதமான அமைப்புகள் என்பது இருக்கும். சில பேருக்கு இந்த பிரியா என்ற பெயர் வச்சவங்களுக்கு நான் முன்னாடியே சொன்னது போல அன்பு பாசமா நல்ல ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்றவங்களாகவும் சில நேரத்துல, ஏன்னா இப்ப பிரியங்கா காந்தி அவர்களை பத்தி உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ்ல முக்கிய தலைவராக இருக்கக்கூடியவங்க, அவங்க நல்ல ஒரு உயர் பதவியில இருக்கக்கூடிய அமைப்பு என்பது எப்படி வருது. ஆனா சில பேருக்கு அதே பிரியான்றது பிரச்சனை தரக்கூடிய விஷயமாவும் இருக்கு. ஓகேங்களா, அது எதற்கான காரணம்ன்றதை அப்ப நம்ம சொல்ல போறோம். அப்ப எப்படி வந்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல மக்கள் சக்தி பெற்றவங்களா இருப்பாங்க, அன்பா பாசமா பழகக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும், சோசியல் ஒர்க் பண்ணக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். ஆனா சில பேருக்கு வந்து இந்த பிரியான்ற பெயர்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்திருக்கேன், அதாவது மனநோய் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, நிறைய அலைச்சலை சந்திப்பாங்க. அவங்க நினைச்ச விஷயம் வந்து டக்கு டக்குன்னு கிடைக்காது. வாழ்க்கையில் நிறைய விதமான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நபரெல்லாம் என்பது இருப்பாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த சந்திரன் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதக கட்டத்துல ரெண்டு விதமான வேலைகள் வந்து செய்யும். சப்போஸ் ஒருவருடைய லக்னம் மேஷ லக்னமா இருக்கு, ஒரு பெண்ணுக்கு வந்து மேஷ லக்னமா இருக்கு, மேஷ லக்னமா இருக்கு. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷ லக்னத்துக்கு இந்த சந்திரன் வந்து 4ஆம் அதிபதி, 2 7ஆம் அதிபதி சுக்கிரன் வரும். அவங்களுக்கு இந்த 10வது ராசி 11ஆம் ராசியில வந்து இந்த சந்திரன் சுக்கிரன் இருக்குதுன்னு வச்சுங்க. 10 11ஆம் பாவம் காம்பினேஷன் இருக்கு வச்சுங்க. இல்ல லக்ன பாவத்தை தொடர்புகள் இருக்குன்னு வச்சுங்க. நல்ல உயர் பதவி அந்தஸ்தா சமூக அந்தஸ்துல பெற்ற ஒரு நபரா என்பதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இதுவே 2வது ராசி மேஷ லக்னத்துக்கு 2வது ராசி ரிஷப ராசி, இல்ல 4வது ராசி கடக ராசி, இல்ல 6வது ராசி கன்னி ராசி, இல்ல வந்து 10வது ராசி இந்த இடத்துல வந்து மகர ராசி, அது விட்டுருங்க. 10 ஏற்கனவே சொல்லிட்டேன். நல்ல ஒரு பொருளாதார அந்தஸ்துகளை தரக்கூடிய ஒரு விஷயங்களா என்பது இருக்கும். வரக்கூடிய பணத்தை மற்றவங்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்களா என்பது இருப்பாங்க. ஆனா சில பேர் கஷ்டப்படுவாங்க சொன்னல, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே 3, 8, 12 இது போன்ற அதிபதிகளோட இல்ல இந்த ஸ்தானங்களோட இந்த பாவங்களோட யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கோ அவங்களுக்கு தான் இது போல வந்து மென்டல் இஷ்யூஸ், மென்டலி ஏதாவது பிரச்சனைகள், இல்ல வந்து நிறைய அலைச்சல வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய அமைப்பு, நோய் நொடிகள் வருவது. குறிப்பாக எது சார்ந்த நோய்கள் வரும்னா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது போல விஷயம் அதிகமா ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடல் அடிக்கடி வந்து சோர்வு ஏற்படுறது, நீரிழிவு, டயாபெட்டிஸ், சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், லோ பிபி, ஐபிபி, ரத்தம் சார்ந்த விஷயங்கள், ஹீமோகுளோபின் குறைபாடு, ரத்த சோகை, இது எல்லாமே இந்த போன்ற நோய்கள்லாம் வரும். அப்ப இந்த 3 8 12 காம்பினேஷன் இருக்கக்கூடியவங்களுக்கு நான் மேல சொன்ன நெகட்டிவான விஷயங்கள் என்பது வரும். அப்போ ஒரு பேரமைப்பு வைக்கும் போது இப்படி நம்ம பார்த்துட்டு ஒரு பேரமைப்பு வைக்கணும். ஜாதகத்தை ஃபைனலா பேஸ் பண்ணி வைக்கணும். அந்த சில டைம் வந்து நம்மளோட கேபி மத்தில இன்னும் நம்ம துல்லியமா பார்ப்போம். நம்ம கேபி மத்தில ஒரு கிரகம் என்ன பாவங்களை தொடர்பு இருக்குன்னு பார்த்து அந்த கிரகத்தோடைய நம்பர் ஒரு போல இன்னும் நம்ம துல்லியமா வைப்போம். இல்ல தனித்துவமா நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் வரும்போது தான் இந்த விஷயம் நம்ம வந்து பேச முடியும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி நம்ம வந்து குழந்தைகள் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம், பெரியவங்களுக்கு நேம் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், பிசினஸ்க்கும் பேர் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். வாஸ்து வந்து நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துருக்கிறேன், ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்த்து கொடுத்துருக்கிறேன். எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ்ல போய் பாருங்க. இத்துடன் பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களின் Astro Barath Kannan. நன்றி, வணக்கம்.